Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, பண வரவு, பணம் அப்படி கொட்டும். உச்சக்கட்ட ஒரு பதவி, இந்த உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே இவர் தான் ஹெட்டு, இதுக்கு மேலே பதவி கிடையாது அப்படின்னா அந்த பதவி இவங்களுக்கு கிடைப்பதற்கான, இவங்க 2025 எது எதெல்லாம் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டாங்களோ, தெரியாமல் போய் எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான, என்ன தொழில் பண்ணாலும் சரி பிஸி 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 பிராண்ட் ஆக வேண்டிய நேரம் இது. ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன்? எது மேலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை சார். திடீர்னு காலைல போனால் நம்ம அப்படியே எங்கேயாவது மவுண்டெயினில் பைக் எடுத்துகிட்டு போகலான்னு தோணுது, திடீர்னு வேலை பார்க்கலான்னு தோணுது, திடீர்னு லவ் பண்ணலான்னு தோணுது, ஒவ்வொரு நேரம் ஒன்று ஒன்று மாதிரி தோணுது. காரணம் என்ன? ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது, இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், நாலுக்குடையவன் அந்த உயர் பதவி, அதுவே இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம். நாலுக்குடையவர் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், உங்கள் மனநிலையை பார்த்துக்கணும். 7ஆம் இடத்து குரு கல்யாணம் பண்ணி வைக்கிறார், ஃபாரின் கூட்டு போகிறார், ப்ரொமோஷன் வாங்கி தரார், எது எதெல்லாம் ப்ளஸ்ஸோ எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கார். ஆஃப்டர் this June லைட்டாக ஒரு ஜெர்க் கொடுக்குறார்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைகிறார். 2026 துவக்கத்தில் என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்புறமா அந்த 8ஆம் இடத்து குருவை பற்றி பார்ப்போம். முதல்ல 7ஆம் இடத்துல குரு இருக்கார், 4ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைந்து ரெடியாக இருக்கார். இப்போது 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்தால் என்ன ஆகும்? 4ங்கிறது கேந்திர பலம் காவ்யா. 2 கூடிய சனி 4இல் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா தன லாபங்கள் கிடைக்கிறது, பண வரவு, பணம் அப்படி கொட்டும். காரணம் என்ன அப்படின்னா 4ஆம் இடத்துல கேந்திர பலம் பெறு. போன வருடம் எதுக்கெல்லாம் கடன் பட்டாங்களோ அது இந்த வருடம் நிறைவேறும், கடனெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, மேன்மை, உயர்கல்வி, உயர் பதவி, வண்டி, காரு எல்லாம். பைக்காச்சும் வாங்குவாங்க தனுசு ராசிக்காரர்கள், எழுதி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பைக்காவது வாங்குவாங்க. முடிந்தவரை வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம். 4ஆம் இடத்துல யார் சுகஸ்தானம் என்று பெயர், அந்த சுகஸ்தானத்தை ஜூன் வரைக்கும் 4ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா அதிகபட்ச உச்சகட்ட ஒரு பதவி, இந்த உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே இவர் தான் ஹெட்டு, இதுக்கு மேலே பதவி கிடையாது அப்படின்னா அந்த பதவி இவங்களுக்கு கிடைப்பதற்கான வழிகளெல்லாம் கிடைக்கும். 4ஆம் இடத்து சனி.
4 இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு நீண்ட நாள் கனவு, ப்ரொமோஷன் தராமல் எத்தனை நாள் சார் ஏமாற்றுவீங்க? டெப்டி மேனேஜராக வந்தேன், இன்றைக்கி வரைக்கும் டெப்டி மேனேஜராக தான் இருக்கேன், 5 வருஷம் ஆச்சு. மேனேஜர் கிடையாது, சீனியர் மேனேஜராக 2 ஸ்டெப் ப்ரொமோஷன் கொடுப்பார் கூடவே சேர்ந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ரொமோஷன் வந்தால் கூடவே இன்க்ரிமெண்ட்டும் வரும்னு அர்த்தம். இப்போ ரெண்டும் ஒன்று தான். 4ஆம் இடத்துல சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இதை தருகிறார். சனி 4 5 6 பார்க்கிறார். அதான் நான் சொன்ன மாதிரி கடன்களை அடைப்பார். இவங்க 2025 எது எதெல்லாம் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டாங்களோ, ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், தெரியாமல் போய் எது எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளாக காயங்களுக்கெல்லாம் கட்டுப்படுவார்கள். உடம்பை சரி பண்ணுவாங்க. நீ ஊலி நீ தான் வழி அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போது 4ஆம் இடத்தை சனி பகவான் 7ஆம் பார்வையாக 10 பார்க்குறார். உலக புகழ் பெற வைக்கிறார் இந்த சனி. நீங்கள் சாதாரணமாக ஒரு கம்பெனி, இப்போ நீங்கள் உலக புகழ் பெற்ற கம்பெனி. என்னது நம்ம கம்பெனி உலக புகழ் வாஞ்சிருச்சா? ஆமாம் ஆயிடுச்சுங்க. அப்படிலாம் நடக்கும் பிரமாதமாக. 10ஆம் இடம் என்பது தொழில். இங்கே ஃபைன் மார்னிங் நீங்கள் வீட்டுக்குள்ளே ஹாலில் பார்த்தீங்கன்னா டப்பு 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 டப்புன்னு சத்தம். என்ன சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அப்பா அம்மா 2 பேரும் உட்காந்து ப்ரெஸ் ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பத்திரிக்கை ஆர்டர் வந்திருக்குப்பா, ஒரு 5000 பத்திரிக்கை அடிக்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் காலையிலே ஆரம்பிச்சிட்டோம், நீ வந்து உட்காருவா, டிஃபன் சாப்பிட்டு உட்காருவா, வேலை ஆரம்பிப்போம். டிஃபனாவது ஒன்றாவது 5000 பத்திரிக்கையா உட்காடுறீங்க. அப்போது பிஸி பிஸி பிஸி. அப்போது என்ன தொழில் பண்ணாலும் சரி, சாதாரண குடிசை தொழில் தான் வீட்டில் வச்சு பண்ணுறோம், பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கேட்ரிங் மாதிரி சமைச்சு தரோம். அந்த தொழிலில் ஆரம்பித்து சாதாரண ஒரு பிஸ்னஸில் ஆரம்பித்து பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வரைக்கும் சொல்கிறேன், அவர்கள் அத்தனை பேருக்கும் பிராண்ட் ஆக வேண்டிய நேரம் இது, பிராண்ட். ஸோ 10ஆம் இடத்து சனி பகவான். இதெல்லாம் ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் சார் போயிட்டு இருந்தது, எல்லாமே நல்லா தான் இருந்தது முகேஷ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல மறையிற வரைக்கும், இந்த ஆள் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் மறைஞ்சார். ஆஃப்டர் this June தனுசு ராசிக்காரங்க need to be most most careful about your health. தீய பழக்கங்கள் இருந்தால் இப்பயே கீழே போட்டு உடச்சிருங்க. உங்களுக்கு நல்லதுக்கு சொல்கிறேன், அது சொல்கிறேன். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறைகிறான். டிப்ரெஷனுக்கு போகிற நேரம் இது. ராசிநாதன் எல்லாமே போங்க சார், என்ன சார் வாழ்க்கை, எப்படி சுற்றி பார்த்தாலும் வாழ்க்கையில் என்ன சார் வாழ்க்கை, வாழ்க்கைங்கிறது ஒரு உருண்டை சார், உலகங்கிறது எப்போ போதும்பா, ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன், எது மேலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை சார். திடீர்னு காலைல போனால் நம்ம அப்படியே எங்கேயாவது மவுண்டெயினில் பைக் எடுத்துகிட்டு போகலான்னு தோணுது, திடீர்னு வேலை பார்க்கலான்னு தோணுது, திடீர்னு லவ் பண்ணலான்னு தோணுது, ஒவ்வொரு நேரம் ஒன்னொரு மாதிரி தோணுது. காரணம் என்னென்னா ராசிநாதன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது குழப்பங்கள் வரும். அதான் பெரிய பிரச்சனையே. இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், நாளுக்குடையவன் அந்த உயர் பதவி, அதுவே இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆஃப்டர் this June.
பயங்கர பிஸி ஆகிடுவீங்க. நீங்கள் தெரியாமல் இந்த டீம் லீடர் பதவி கேட்டேன், நான் பாட்டுக்கு டீம் மெம்பராக ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு காலையில் எழுந்திரிச்சா safety meeting, quality meeting, production meeting, முடியலடா அப்படிங்கிற மாதிரி 8ஆம் இடத்தை இவர் பார்க்கும்போது உங்களை ஒரு இந்த அன்பேவா படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்தோடனே பயங்கர டென்ஷனாக இருக்குங்க, நீங்கள் இப்போ அமைதியாகணும் அப்படின்னு சொல்லி ஊட்டிக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த 4 குடையவன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது என்ன ஆகும்னா ஓவர் டென்ஷன், உங்களை பார்த்துக்கவே 4 பேர் தேவை, அந்த அளவுக்கு டென்ஷன், கம்பெனி டென்ஷன். அது எல்லார்ட்டையும் காட்டுவீங்க. காலைல எந்திரிச்சு அவன் இங்கே எவ்வளோ வேலையாக இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி, என்னங்க இப்போ தான் குழந்தை வரைக்கும் திட்டுவீங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு டென்ஷன் தாங்க முடியாது. 4 கூடிய ஒரு 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், உங்கள் மனநிலையை பார்த்துக்கணும், உடல். அப்புறம் இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, உங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் பவர் என்னென்னா, 8ஆம் இடத்தில் மறைந்தாலும் உச்சம் பெறுகிறார் என்பதால் சொத்து வாங்கி தருவார். குரு பாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படியாவது சொத்து வாங்கி தந்துடுறார். அப்போது 8ஆம் இடத்தில் இருக்க உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது நீங்கள் இதுக்கு போகிறது, ஃபாரின் போகிறது, குழுவாலிலே முத்து வந்தல்லோ, அப்போ குழுவாலி போகிறது, அப்படி ஜாலியாக இருக்கிறது. குரு பகவான் அந்த 12ஐ பார்க்கிறார். 12 பார்க்கும்போது சுற்றுலா போகிறது, இன்ப சுற்றுலா போகிறது போன்ற விஷயங்கள்லாம். அடுத்து 2 பார்க்குறார், காசு பணம் துட்டு மணி மணி. 2ஆம் இடத்தை குரு பார்த்துறார். 4 பார்க்குறார், உயர்கல்வி உயர் பதவியை. அப்போ காம்ப்ரமைஸ் பண்ணுறார் சனியை. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஓப்பனிங் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, 7ஆம் இடத்து குரு கல்யாணம் பண்ணி வைக்கிறார், ஃபாரின் கூட்டு போகிறார், ப்ரொமோஷன் வாங்கி தரார், எது எதெல்லாம் ப்ளஸ்ஸோ எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கார். ஆஃப்டர் this June லைட்டாக ஒரு ஜெர்க் கொடுக்குறார். ரொம்ப ஜாக்கிரதையாக ஹெல்த்தையும் மனநிலையும் மட்டும் பார்த்துக்கணும்.
சார், இந்த 2026ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமா இருக்கணும்?
மனநிலையை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். எல்லாம் என் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களே நினச்சிக்குவாங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளமே. ஆனால் இவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, சும்மாவே ஏதாவது ஒன்று ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் பத்திரமா பார்த்துக்கணும். சந்திரன் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இவர்கள் தன் மனதை இவங்க சரி பண்ணிக்கணும். நிறையா தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, அந்த மாதிரிலாம். ஒன்றும் பண்ணலனாலும் இறங்கி விளையாடி, கிரிக்கெட் விளையாடுங்க, ஃபுட்பால் விளையாடுங்க, சிரிங்க. முதல்ல நிறைய பேர் சிரிக்கவே மாட்டேங்கிறோம், அதுதான் பெரிய ப்ராப்ளமே.
சார், இந்த 2026ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கை கொடுக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்னது?
சந்திரனுடைய வழிபாடு தான். இவர்கள் சென்னையில் இருந்தால் சோமமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது, குன்றத்தூர் பக்கத்தில், அங்கே போய் வழிபடணும். கும்பகோணம் பக்கத்தில் இருந்தால் திங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் வழிபடணும். திருப்பதி போயிட்டு வரலாம். இதெல்லாம் போயிட்டு வர போயிட்டு வர மனநிலை சரியாகும். இவர்கள் டிப்ரெஷன்லேருந்து வந்தால் போதும், மீதி எல்லாம் குரு பார்த்துப்பார்.
சார், 2026 பலன்கள் அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
88 மார்க் தரலாம்.
88 மார்க். நிச்சயமா சார், தனுசு ராசிக்காரங்களுக்கு 2026 எப்படி இருக்கிறது, எது எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே.
நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.